Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஏற்கனவே senthil balaji அவர்கள் குறித்த அந்த வழக்குல இடியை வந்து அம்பலப்படுத்தியதுல நம்ம சேனல்ல நீங்க ரொம்ப முக்கிய பங்காற்றுனீங்க. இடியுடைய வழக்குகளை, இடியோட அந்த வழக்குகள் இருக்கக்கூடிய நிறைய தவறுகளை சுட்டிக்காட்டி அம்பலப்படுத்தியதுல நீங்க ரொம்ப முக்கியமான ஒரு நபர். இப்போ மறுபடியும் இடி தான் தமிழ்நாட்டுல பேசுபொருளா மாறி இருக்கு. tasmacல ரைடு பண்ணிருக்கிறாங்க. tasmacல மிகப்பெரிய அளவுல ஆயிரம் கோடி அளவுக்கு ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பக்க அறிக்கையுமே அவங்க வெளியிட்டு இருந்தாங்க. அதன் பின்பு அதை பற்றி எந்த ஒரு நடவடிக்கையுமே அல்லது எந்த அடிப்படையில அவங்க அந்த வழக்கை அந்த கையில் எடுத்தாங்கன்றதையுமே இடி சொல்லாமே இருந்தாங்க. இப்போ அந்த இடிக்கு எதிராக தமிழ்நாடு அரசு கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட மூன்று மனுக்களை சென்னை உயர்நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மூன்று மனுக்கள்ல என்ன இருக்கு, எதற்காக கோர்ட்டுக்கு போனாங்க, கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
அதாவது கடந்த மார்ச் ஆறாம் தேதியிலிருந்து காலையில ஒரு பதினோரு மணியிலிருந்து பதினொன்னு ஐம்பத்தி நாலுல இருந்து அதே மாதிரி மார்ச் எட்டாம் தேதி இரவு பதினோரு மணி வரைக்கும் tasmac நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகத்தில் வந்து அமலாக்கத்துறை வந்து சோதனை நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக ஒரு சில கிளை அலுவலகங்கள், டிப்போக்கள், கடைகளிலும் அதே போன்ற ஒரு சோதனை அமலாக்கத்துறை நடத்தியது. அதன் அடிப்படையில் வந்து மார்ச் எட்டாம் தேதி சோதனை நிறைவு பெற்றாலும் கூட அவங்க வந்து இந்த பத்திரிகைக்கான செய்தியை எப்போ தர்றாங்க அப்படின்னா மார்ச் பதிமூன்றாம் தேதி நள்ளிரவுல தான் கொடுக்குறாங்க. அது வந்து மார்ச் பதினான்காம் தேதி வந்து செய்தியாக வேண்டும் அப்படிங்கிறது அவர்களுடைய திட்டம். அதில் தான் நீங்கள் கூறியதை போல ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு tasmac மூலமாக முறைகேடு நடந்திருக்கிறது அப்படிங்கிற அந்த செய்தியை வந்து அவர்கள் கொடுக்கிறார். இந்த செய்தியை tasmac இந்த சோதனையை பற்றி அவர்கள் கொடுப்பதற்கு ஒரு நாள் முன்பாகவே பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா இதே விஷயத்த சொல்றார். ஆயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து அங்கே முறைகேடு நடந்திருக்கிறது, அதனாலதான் அமலாக்கத்துறை அங்க சோதனை நடத்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்றார். அடுத்த நாள் அவர் என்ன தொகை சொன்னாரோ அதோ அதே தொகையை குறிப்பிட்டு tasmac நிறுவனத்தில் வந்து ஆயிரம் கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்திருக்கிறது என்று அமலாக்கத்துறையினுடைய அந்த செய்தியும் வந்து அளிக்கப்பட்டது. நான் முன்னர் குறிப்பிட்ட போல அது எதற்காக பதிமூணாம் தேதி நள்ளிரவு கொடுத்து பதினாலாம் தேதி அந்த செய்தியை எல்லாரும் வர வைக்கிறாங்க அப்படின்னா, மார்ச் பதினாலாம் தேதி தமிழ்நாடு அரசினுடைய நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும். அப்போ தமிழ்நாடு அரசினுடைய நிதிநிலை தாக்கல் அறிக்கை தாக்கல் செய்யப்படக்கூடிய இந்த நேரத்துல அதில் இருக்கக்கூடிய ஒரு சாதகமான அம்சங்களை பற்றி யாரும் பேசக்கூடாது. அந்த நேரத்துல வந்து அதுக்கு எதிராக, அரசுக்கு எதிரான ஒரு செய்தியை எல்லோரும் பேச வேண்டும் என்பதற்காக மிகச்சரியாக அதே நாளில் இந்த அமலாக்கத்துறையினுடைய அந்த சோதனை குறித்த அந்த செய்தி வந்து வெளியிடப்பட்டது. இது ஒரு புறம் இருக்கிறது. இப்போ இந்த செய்தியை வந்து அவர்கள் கொடுத்ததற்கு பிறகு பிறகு வந்து மார்ச் பதினேழாம் தேதி பாஜக வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து tasmac தலைமை அலுவலகத்தின் முன்பாக நடத்தியது. இதன் தொடர்ச்சியாக அடுத்து வந்து அரசு tasmac நிறுவனம் இதை எப்படி கையாள்வது அப்படின்னு அவங்க முடிவு பண்றாங்க அப்படின்னா, இந்த மார்ச் ஆறாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் அந்த கிட்டத்தட்ட அறுபது மணி நேரம் அந்த விசாரணை, அந்த சோதனை நீடித்தது. அந்த சோதனை நேரத்தில் tasmac நிறுவனத்தினுடைய முன்னணி அதிகாரிகள், குறிப்பாக வந்து அதனுடைய நிர்வாக இயக்குனர் விசாகன், அவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. அதே போல வந்து அதனுடைய general manager administration and wholesale அந்த பொறுப்பில் இருக்கிறவர் வந்து சங்கீதா என்கிற ஒரு பெண்மணி. அதே போல வந்து டெப்டி ஜெனரல் மேனேஜர் துணை பொது மேலாளர் பர்ச்சேஸ் அண்ட் சேல் அதற்கான பொறுப்பு வகிக்கிற ஜோதி சங்கர். இவர்கள் மூவரும் வந்து மிகுந்த அழுத்தத்துக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் அந்த சோதனை நேரத்துல. இவர்கள் மூவருடைய மொபைல் வந்து அங்கே வந்து அமலாக்கத்துறை அதிகார அதிகாரிகளால் வந்து பறிமுதல் செய்யப்படுகிறது. பறிமுதல் செய்யப்பட்ட அதில் இருக்கக்கூடிய டேட்டாஸ், அவர்களுடைய பர்சனல் டேட்டா முதற்கொண்டு வந்து அவங்க வந்து அதை மிஸ்யூஸ் பண்றாங்க. அதே மாதிரி விசாகன் ஐஏஎஸ் உடைய செல்போன், அவருடைய ஜிமெயில் அக்கௌண்ட்டு எல்லாத்தையுமே வந்து அதோடைய பாஸ்வேர்டு எல்லாமே அவங்க வந்து பெறுகிறார்கள். இதில் வந்து இந்த சோதனைக்கு வந்து இப்போ அவர்கள் சோதனைக்குள்ள வரும் பொழுது பார்த்தீங்கன்னா பொதுவாக சோதனைக்கான அந்த உத்தரவை ஆணையை காமிக்கணும். இவங்க அந்த அந்த சர்ச் வாரண்ட் என்று சொல்லக்கூடிய கூடிய அந்த ஆணையை வந்து அவங்க யார் கையிலையுமே கொடுக்கல. பொதுவாக அதோட காப்பியை ஒரு நிறுவனத்துக்கு, அந்த நிறுவனத்தின் மீது நீங்க ரெய்டு போடுறீங்கன்னா அந்த நிறுவனத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவரிடம் அதனுடைய நகலை கொடுத்துடணும். அந்த உத்தரவினுடைய நகலை கொடுத்து விட்டு தான் நீங்க இதை ஸ்டார்ட் பண்ணணும். இவங்க வந்து ஒரு பேப்பரை காமிக்கிறாங்களே தவிர அதை அவங்க வந்து அவங்க கையில கொடுக்கல. இப்போ அது உண்மையிலேயே அந்த சர்ச் வாரண்ட் கொடுக்கப்பட்டதா இல்லையா அப்படிங்கிறத அதை வாங்கி அவங்க படிச்சாதான் தெரியும். இப்ப நான் அப்படின்ற ஒரு நிலையில் வந்து அதுவும் அங்கே செய்யப்படவில்லை. அப்போ இது போன்ற ஒரு சட்டத்திற்கு விரோதமாகத்தான் எப்படி நம்ம வந்து நீங்கள் குறிப்பிட்டதை போல ஆரம்பத்திலிருந்து அமைச்சர் senthil balaji அவர்களுடைய கைது என்பது வந்து ஒரு சட்டவிரோதமானது அப்படிங்கிறத நம்ம சட்ட ரீதியாக தொடர்ச்சியாக அந்த குற்றச்சாட்டை முன்வைத்தோமோ, அதே போல அவன் நீங்க அமலாக்கத்துறையால் ஆஹ் தமிழ்நாடு tasmac நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகத்திலும் அது தொடர்பான இடங்களிலும் நடத்தப்படக்கூடிய இந்த சோதனை என்பது சட்டவிரோதமானது அப்படிங்கிறத தான் தமிழ்நாடு அரசு வந்து இந்த வழக்கின் மூலமாக முன்வைக்கிறது. அப்போ வந்து ஒரு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் வந்து ஒரு மூன்று ரிட் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டது. முதல் வழக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசினுடைய உள்துறை செயலாளரும் tasmac நிறுவனத்தினுடைய மேலாண் இயக்குனர் அதாவது எம்டி விசாகன், அதே போல வந்து தமிழ்நாடு அரசினுடைய உள்துறை செயலாளர் தீரஜ்குமார், இவர்கள் இருவரும் இணைந்து ஒரு வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இப்போ அந்த வழக்கில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, நீங்க வந்து அமலாக்கத்துறை மாநிலத்தின் ஏதாவது ஒரு பகுதியில் சோதனை நடத்துவதாக இருந்தால் அது தொடர்பாக மாநில அரசினிடம் தெரிவித்து முன் அனுமதி பெற வேண்டும். அப்படி முன் அனுமதி மாநில அரசிடம் பெறாமல் நேரடியாக இந்த ரெய்டு என்பது நடத்தப்பட்டிருக்கிற காரணத்தினால இது வந்து சட்டவிரோதமானது அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. இது வந்து கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது அப்படிங்கிற போன்ற கருத்துக்களை எல்லாம் வந்து உள்துறை செயலாளர் தன்னுடைய அந்த இதுல முன்வைத்திருக்கிறார். அது போக வந்து இப்ப நான் குறிப்பிட்டதை போல இந்த tasmac நிறுவனத்தினுடைய முன்னணி அதிகாரிகளாக இருக்கட்டும், அதே போல அந்த தலைமை அலுவலகத்தில் பணியாற்றுகிற அத்தனை பேரையும் வந்து அவர்கள் மிக மோசமாக விசாரணையின் போது நடத்தி இருக்கிறார்கள். அந்த அறுபது மணி நேரமும் அவங்க வந்து ஒரு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டதை போல, அதாவது டிடென்ஷன் அப்படின்னு சொல்லுவோம், அந்த அது போல தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். அதே போல அவங்க வீட்டுக்கு எந்த தகவலும் தெரிவிக்கப்படலை. இப்ப என்ன காரணத்திற்காக அவங்க வந்து இப்ப அலுவலகத்துல இருக்காங்க, சோதனை நடந்துகிட்டு இருக்கு, அவங்க வீட்டுக்கு வர முடியாது. அது போக எந்த அது போ மாதிரியான எந்த ஒரு செய்தியையும் அவர் சம்பந்தப்பட்டவர்கள் அவர்களுடைய குடும்பத்திடம் சொல்லுவதற்கு அவர்கள் அனுமதிக்கப்படலை. ஆக இது போன்ற அனைத்து சட்ட மீறல்களும் வந்து அந்த வழக்கில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப tasmac நிறுவனத்தினுடைய மேலாண் இயக்குனர் விசாகன் அவர்கள் மற்ற இரண்டு மனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார். அப்ப அந்த இரண்டு மனுக்களில் வந்து என்ன கோரப்பட்டிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்று வந்து இந்த tasmac மீதான இந்த குற்றச்சாட்டு, இந்த விசாரணை என்பது சட்டவிரோதம் அப்படிங்கிறத நீங்க அறிவிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்னொன்று பாத்தீங்க அப்படின்னா, மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா tasmac நிறுவனத்தினுடைய அந்த அதிகாரிகளையோ பணியாளர்களையோ வந்து இவர்கள் மோசமாக நடத்தக்கூடாது, அவர்கள் வந்து அவங்க வந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டால் அவர்களை வந்து கௌரவமாக விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த மூன்று மனுக்களும் வந்து அவசர மனுவாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று அரசு சார்பில் வந்து நேற்றைய அந்த வழக்கை தாக்கல் செய்ய போதே வந்து அரசு வழக்கறிஞர் எட்வின் பிரபாகர் அவர்கள் கேட்டுக்கொண்டார். அதனால வந்து இது இன்றைய விசாரணைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மார்ச் இருபதாம் தேதியான இன்று வந்து இது நீதியரசர்கள் எம் எஸ் ரமேஷ், என் செந்தில்குமார் அடங்கிய அமர்வில் வந்து இன்று விசாரணைக்கு வருவதற்கான சாத்தியக்கூறு.
இப்ப இதுல ரொம்ப முக்கியமா அவங்க கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, எந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில இந்த ரைடுகளை வந்து இடி மேற்கொண்டாங்க அப்படின்றத நேற்றைக்கு சட்டப்பேரவையிலேயே senthil balaji அவர்கள் கேட்கிறாங்க. அது போக பிரஸ் மீட்லயும் அவர் கேட்டிருந்தாரு. ஆனா இது வரைக்கும் இடி தரப்புல இருந்து அந்த பதில் வரல. இசிஐஆர் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் கேட்டும் கூட அந்த இதை கொடுக்கவே இல்லை. இடி பொறுத்த வரைக்கும் நாங்க அதை கொடுக்க தேவையில்லை அப்படின்ற அவங்க பிஎம்எல்ஏ சட்டத்து கூறுகளை காமிக்கிறாங்க. ஆனா senthil balaji வழக்குலையும் இதே மாதிரிதான் பண்ணாங்க, இப்பயும் இது மாதிரிதான் பண்றாங்க. அப்ப எந்த எஃப்ஐஆர் அடிப்படையிலேயே ஒரு ரைடு நடந்துச்சு அப்படின்றது அரசுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி இந்த இடி நினைக்கிறாங்க.
இல்ல, கண்டிப்பாக இப்ப அந்த அரசு கேட்டிருக்கிற அந்த வழக்குகள்ல ஒரு மிக முக்கியமான பிரேயரே பாத்தீங்க அப்படின்னா இந்த விஷயம்தான், இசிஐஆர். அப்போ அந்த கேஸ் ரிப்போர்ட் தான், இடியுடைய கேஸ் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், நம்ம எஃப்ஐஆர் அப்படின்னு சொல்லுவோம், முதல் தகவல் அறிக்கைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதே போல வந்து இடி வழக்கில் வந்து இது வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸ் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் அப்படிங்கிறது தான். அந்த இசிஐஆர் கொடுக்கப்படலை. இவர்கள் பொதுவாக சொல்லுகிற அளவுக்கு வந்து இது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து வெவ்வேறு புகார்களின் பேரில் வந்து சோதனை நடத்தும் tasmac நிறுவனத்தில். அப்படி சோதனை நடத்துகிற போது சில தவறுகள் நேர்ந்தால் அது வந்து அதுக்கு வந்து முதல் தகவல் அறிக்கை வந்து டிவிஎஸ்சி தாக்கல் பண்ணும், அதாவது department of vigilance anti corruption cell. அப்போ இவங்க பண்ணக்கூடிய அந்த முதல் தகவல் அறிக்கையை வந்து அடிப்படையாக வைத்து தான் நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அதை உண்மையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு நாற்பத்தி ஒரு வழக்குகளை, நாற்பத்தி ஒரு எஃப்ஐஆர்களை இணைத்து இப்போ இந்த நாங்க வந்து விசாரிக்க போகிறோம் என்று இடி வந்து அவங்களுடைய அந்த பத்திரிகை செய்தியில சொல்லியிருக்காங்க. அந்த நாற்பத்தோரு எஃப்ஐஆர் என்ன அப்படின்னு நாம பார்த்தோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அதிமுக ஆட்சி காலத்துல முப்பத்தி நாலு எஃப்ஐஆர் வந்து இதற்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணில் அமைந்த பிறகு ஒரு ஏழு வழ எஃப்ஐஆர் வந்து தாக்கல் செய்யப்பட்டது. ஆக ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி ஒரு இந்த எஃப்ஐஆரையும் சேர்த்து தான் ஏன்னா நாங்க விசாரிக்கிறோம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அப்போ பதினாறிலிருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் முப்பத்தி நான்கு எஃப்ஐஆர் தாக்கல் செய்யப்பட்டு அது வந்து அதை நீங்க ஏன் இப்ப பத்தாண்டு காலமா விசாரிக்கலங்கிறதா கேள்வி. அப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து நடைபெற்றிருக்கிறது, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கும். அப்போ பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அந்த முப்பத்தி நான்கு வழக்குகள் வர வரைக்கும் நீங்கள் எதற்காக காத்து கொண்டிருந்தீர்கள்? அப்போ அந்த ஐந்து ஆண்டு காலம் அதிமுக உங்களுடைய பிடியில் இருந்த காரணத்தினால நீங்க அதுல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அப்ப திமுக அரசு அமைந்த பிறகு அங்கொன்றும் இங்கொன்றுமாக வெறும் ஏழு வழக்கு ஏழு முறைகேடுகள் தான் வந்திருக்கு. அப்போ இதை தான் வந்து நம்ம அமைச்சர் senthil balaji அவர்களே வந்து இந்த சோதனை நடத்தப்பட்ட உடனே இப்படி ஆயிரம் கோடிக்கு இது அப்படின்னு சொன்ன உடனேயே வந்து பதில் கொடுத்தார். அவர் ஓடி ஒளியல. என்ன கேள்வி கேட்டார்னா, ஒரு தவறு நடந்திருக்கிறதுங்கிறதுக்கு அந்த தவறுக்கு வந்து நாங்க விசாரிக்காமலே இருக்க முடியுமா? ஒரு தவறு நடந்திருப்பதை டிவிஎஸ்சி விசாரிக்குது, tasmac நிர்வாகம் விசாரிக்குது. அப்போ அவங்க விசாரிச்சு ஆமா தவறு நடந்திருக்குன்னு அந்த சம்பந்தப்பட்டவங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறாங்க. உடனே அதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு நாங்கள் விசாரிக்கிறோம்னு இவங்க வர்றாங்க. அது தேவையற்ற ஒன்று. அப்ப நீங்க தான் விசாரிக்கணும்னா முதல் ஐந்து ஆண்டு காலத்துல ஏன் நீங்க விசாரிக்கல? அப்போ முப்பத்தி நான்கு எஃப்ஐஆர் வந்து பெண்டிங்ல இருந்துச்சுல்ல, இன்னைக்கு வெறும் ஏழு எஃப்ஐஆர் வந்த உடனேயே நீங்க மொத்தமாக நாற்பத்தோரு எஃப்ஐஆரையும் நாங்க விசாரிக்கிறோம்னு வர்றீங்க. அப்ப அதனுடைய வேல்யூ எல்லாம் சொல்லி நீங்களா ஒரு அமௌண்ட் எப்படி வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி என்று ஸ்பெக்ட்ரம் வழக்கில் இல்லாத ஒரு தொகையை சொன்னீங்களோ அதே போல இப்போதும் வந்து கற்பிதமாக சொல்லப்படுகிறது தான் ஆயிரம் கோடி முறைகேடுன்னு. அப்படியெல்லாம் கிடையாது. அப்போ நீங்க இந்த முப்பது நாற்பத்தோரு வழக்குலையும் அந்த நாற்பத்தோரு வழக்கினுடைய எஃப்ஐஆர்லையும் நீங்கள் அந்த குறிப்பிடப்பட்ட அந்த குற்ற முறைகேடான தொகை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் கூட்டினாலும் ஆயிரம் கோடி வராது. இது வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில் அதை வந்து உங்க இது பண்ணணுன்றதுக்காக இவங்களா சொல்லிக் கொள்வதுதான் அந்த ஆயிரம் கோடி என்பது. அப்போ அதை தான் அமைச்சர் கேட்கிறார். அப்போ இதனுடைய எந்த விவரமுமே தராம நீங்க வந்து மொட்டையாக இப்படி வழக்கு பண்ண நடத்துறோம் அப்படின்லாம் சொல்றீங்க அப்படிங்கிறதான் இந்த இசிஐஆர் உடைய ட்ரூ காப்பி, அதாவது உண்மை நகலை நீங்கள் தர வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த மூன்று வழக்கில் முதல் வழக்கினுடைய பிரார்த்த வேண்டுகோளில் ஒன்று. அப்ப இந்த இசிஐஆர் கொடுத்தாதான் அந்த இசிஐஆர்ல நீங்க எந்தெந்த ஆண்டு, இந்த ஆண்டு இந்த எஃப்ஐஆர், இந்த எஃப்ஐஆர்ல வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு லட்சம் முறைகேடு, அடுத்து ரெண்டாவது இந்த எஃப்ஐஆர் நம்பர், இந்த எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யப்பட்ட ஆண்டு இது, இந்த ஆண்டுல அந்த குற்றச்செயலினுடைய மதிப்பு வந்து இன்னொரு ஒரு ஒரு லட்சம் ரூபா, இப்படி தொடர்ச்சியாக அந்த நாற்பத்தி ஒரு வழக்குகளிலும் நாற்பத்தி ஒரு முதல் தகவல் அறிக்கையிலும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த முறைகேடுக்கான தொகைகளை கூட்டினால் மட்டும்தான் இது வந்து இவர்கள் விசாரிக்கிற அளவுக்கு வந்து அது வரும். அப்படி வந்தாலும் இந்த ஏழு வழக்கு, இந்த ஏழுக்கு மட்டும்தான் இந்த அரசு பொறுப்பேற்க முடியுமே தவிர, இப்ப இதை ஒட்டுமொத்தமாக ஊடகத்துல மத்தவங்களை பாக்குற ஆயிரம் கோடி அப்படின்றது வந்து முதல் ஐந்து ஆண்டுக்கு முந்தையது. அப்ப அதையும் சேர்த்து இவர்களுடைய கணக்கில் சொல்ல வேண்டும். அந்த தொகை பெரிதாக இருந்தால்தான் மக்கள் மத்தியில் அது வந்து பரவும் அப்படிங்கிறதுக்காக இவர்கள் இந்த வேலையை செய்து.
இப்ப நீங்க பேசுறது வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிற முடியுது. என்ன அப்படின்னா, இடி என்பது தானாக ஒரு ரைடு நடத்தி ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னா கண்டுபிடிக்கல. ஏற்கனவே தமிழ்நாடு அரசுல லஞ்ச ஒழிப்புத்துறை TASMACல நடந்த பிரச்சனைகள் குறித்து எஃப்ஐஆர் போட்டு விசாரிச்சுட்டாங்க. அதாவது TASMACல வந்து நடக்கக்கூடிய முறையீடுகளை அரசு வந்து கவனிக்கவே இல்லை அப்படின்றது இல்லை. தங்களுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமாகவே TASMACல ஏதாவது அதிகாரிகள் பிரச்சனை பண்ணாங்கன்னா அதை கண்டுபிடிச்சு எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுத்துக்கிறாங்க அப்படின்றத நீங்க உங்க சொல்வதன் மூலமா பார்க்க முடியுது. அப்ப இடி என்பது ஒரு மாநிலத்துல நேரடியாக எந்த ஒரு போலீஸை போல இறங்கி எந்த ஒரு வழக்கையும் எடுக்க முடியாது. லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட வழக்கின் அடிப்படையில தான் அவங்களால செயல்படுத்த முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுது. இப்போ நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, இப்போ நீங்க சொன்னீங்க அதிமுக ஆட்சி காலத்துலதான் அதிகமான எஃப்ஐஆர்கள் இருக்கு. திமுக ஆட்சி காலத்துல இந்த நான்கு ஆண்டுகள்ல வெறும் ஏழு எஃப்ஐஆர்கள் தான் போடப்பட்டிருக்கு அப்படின்றீங்க. அப்போ இந்த ஏழு எஃப்ஐஆரை மட்டும்தான் இவங்க விசாரிப்பாங்களா, இல்ல அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட அந்த எஃப்ஐஆரை சேர்த்து விசாரிப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த எஃப்ஐஆர்கள் தெரிந்து விடக்கூடாது அப்படின்றக்காண்டி தெரிஞ்சிச்சு அப்படின்னா நாங்க ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துட்டோம், இதுதான் இந்த ரிசல்ட், இதனால இவரை தண்டிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து அரசு வந்து வெளிப்படுத்திடக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த இசிஐஆர் மறைக்கிறாங்களா இடி அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
கண்டிப்பாக அவங்க இசிஐஆர் வந்து ப்ராப்பரா கொடுக்காததுக்கு காரணமே என்ன அப்படின்னா, இது வந்து பழைய வழக்கு, பழைய வழக்கு போய் நீங்க எடுக்கிறதுக்கு முகாந்திரமே இல்லையே. இப்போ அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய முதல் வழக்கே பார்த்தீங்க அப்படின்னா அது அதற்கு பத்தாண்டுகளுக்கு முந்தைய அதிமுக ஆட்சி கால வழக்கு. அப்போ அப்போ வந்து அதற்கு பிறகு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் தான் இவர் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தார். அப்போ இருந்த சிக்கலின் பேரில் தான் அந்த வழக்கு. அதற்கு பிறகு ஓபிஎஸ் வந்து, எடப்பாடி வந்து, அதெல்லாம் நடந்த பிறகு கூட அதில் நடவடிக்கை எடுக்காமலே இருந்து இவர் திமுக ஆட்சி வந்த பிறகு இவர் அங்கே அதிலே அமைச்சரான பிறகுதான் அந்த வழக்கு எடுக்கிறாங்க. அப்ப அதை போலத்தான் இந்த வழக்குமே. இன்னும் சொல்ல போனால் senthil balaji அவர்களை இதே மாதிரிதான் ஒரு ரெண்டு நாள் விசாரிச்சு அவர்கிட்ட இருந்து வேறு நடந்து கொண்டிருக்கிற ஆட்சியில் அவரை சிக்க வைக்க முடியுமா ஏன்னா கோட்டையிலேயே அவருடைய அறையில சோதனை பண்ணாங்க. தமிழ்நாடு அரசினுடைய தலைமைச் செயலகத்தில் அமைச்சருடைய அலுவலகத்திலே சோதனை பண்ணாங்க. ஏன்னா அப்போயுமே கூட அவருடைய இந்த ஆட்சி காலத்தில் அவரை குற்றம் சாட்டுகிற அளவுக்கு எதுவும் கிடைக்கலங்கிறதுனாலதான் வேறு வழியின்றி பழைய வழக்கில் அவரை கைது செய்தார். அவங்களுடைய முதல் திட்டமே என்னன்னா இந்த அரசுக்கு களங்கம் கற்பிக்கணும் அப்படின்றதுனால அவரை வந்து இந்த ஆட்சி காலத்திலேயே ஏதாவது ஒரு முறை கேட்டு சிக்கி விடாதா அப்படின்னு தான் அவங்க பார்த்தாங்க. பட் அதற்கு வாய்ப்பே இல்லை என்ற காரணத்தினால்தான் வேறு வழியின்றி பழைய வழக்கில் அவரை கைது செய்தார். அதே போல ஒரு நிலை தான் இப்போதும் கையில் எடுத்திருக்கிறார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் வெறும் ஏழு எஃப்ஐஆர் தான். இந்த ஏழு எஃப்ஐஆர்லையும் அரசு பல்வேறு கட்டங்களில் அந்த நடவடிக்கைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கும். இப்ப உதாரணத்துக்கு எஃப்ஐஆர்னா நீங்க அடுத்து எஃப்ஐஆர் போட்ட பிறகு சார்ஜ் ஷீட் போடணும். சார்ஜ் ஷீட் போடணும்னே சார்ஜ் ஃப்ரேம் பண்ணணும். சார்ஜ் ஃப்ரேம் பண்ண பிறகு கேஸ் நடக்கணும். இப்போ இதில் வந்து ஏதாவது ஒவ்வொரு ஸ்டேஜ்ல இந்த ஏழு வழக்கு இருக்கும். அப்படிங்கும் போது அரசு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் பொருள். ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னா இதை காரணமாக வைத்து இப்ப இன்னும் எப்படி வந்து எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஓராண்டு இருக்கும் பொழுது அந்த ஜூன் மாசம் வந்து senthil balaji அவர்களை டார்கெட் பண்ணி கைது செய்தார். ஏன்னா அவர் வந்து வெளியில் இருந்தால் நம்ம ஜெயிக்க முடியாது, அவரை சிறையில் வைத்து விட்டால் நாம் ஜெயித்து விடுவோம்னு நினைச்சாங்க. ஒன்றும் நடக்கல. இப்போ அதே போல ஒரு நிலைப்பாட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருவதற்கு இப்போது ஓராண்டு இருக்கிறது. இப்போது மறுபடியும் senthil balaji அவர்களை டார்கெட் பண்ணி அவரை வந்து கைது செய்து தங்கள் பிடிக்குள் வைத்து விட்டோம் என்றால் நாம வந்து சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்பில் இந்த காரியத்தை அவர்கள் செய்கிறார்.
இப்போ கோர்ட் வந்து அந்த இசிஐஆர் காப்பியை கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிடுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல, கண்டிப்பாக. ஏன்னா வந்து இப்போ நீங்க கோர்ட் வந்து இசிஐஆர் காப்பியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிடணும். உத்தரவிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதே போல வந்து இப்போ tasmac பணியாளர்களை அவர்கள் நடத்துகிற விதம் குறித்தும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதுல வந்து ஐஏஎஸ் கேடர்ல உள்ள ஆபீசர் இருக்கார். அதே போல குரூப் ஒன்ல இருந்து தான் அந்த ஜிஎம் போன்றவர்கள்லாம் வந்து அந்த ரேங்க்ல உள்ள Tamil Nadu public service commission group one group two அந்த கேடர்ல இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் தான் ஜிஎம் அண்ட் டிஜிஎம் அந்த மாதிரி இருப்பாங்க. அப்போ அவர்களை அனைவரையுமே வந்து ஒரு மரியாதைக்குரிய வகையில் வந்து கண்ணியமாக நடத்த வேண்டும் அப்படிங்கிறதும், அவர்களை மிரட்டி, ஏன்னா இப்போ நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா senthil balaji அவர்களை நீங்கள் ஏன் பாஜகவில் சேரக்கூடாது என்கிற அளவுக்கு இடி கேள்வி கேட்டது.
அப்போ அவங்களுக்கு என்ன புரியுதுன்னா, இவர் வந்து கட்சிக்காரர், ஒரு அரசியல்வாதி, அப்ப இவரை மிரட்டி நம்மளால இந்த ஆட்சிக்கு எதிராக எந்த ஸ்டேட்மெண்ட் வாங்க முடியல. நாம் ஒருவேளை அதிகாரிகளை மிரட்டணும் அப்படின்னா அதிகாரிகள் பயப்படுவார்கள். ஒரு கட்சிக்காரனுக்குன்னா ஒரு கொள்கை இருக்கும், அந்த கொள்கையை தாண்டி அவர்கள் அந்த கொள்கை பிடியில நிற்பார்கள். ஆனால் ஒரு அதிகாரிகளை நம்ம மிரட்டுறோம் அப்படின்னா அந்த அதிகாரிகள் வந்து ஏன் நம்ம வேலைக்கு ஆபத்து, நம்ம இவங்க கேட்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவோம் என்கிற அளவில் இந்த ஆட்சிக்கு எதிராக அரசு அதிகாரிகளிடம் வந்து ஏதாவது ஒரு வாக்குமூலத்தை பெற்றுவிட முடியுமா அப்படிங்கிறதுலதான் இந்த வழக்கை பொறுத்தளவில் அவர்கள் முக்கிய மிக முக்கியமாக tasmac நிறுவனத்தினுடைய முக்கிய அதிகாரிகளை குறிவைக்கிறார். அப்போ அதில் ஒரு பெண் இருக்கிறார், ஜிஎம் வந்து ஒரு பெண். அப்படி இருக்கிற நிலையில் அவர்களுக்கு வந்து வேறு விதமான ஒரு ட்ரீட்மெண்ட், இப்போ நம்ம செந்தில் பாலாஜியே கூட தாக்கினார்கள் என்றெல்லாம் நாம் கேள்விப்பட்டோம். அப்ப இப்படி ஏதாவது தேர்ட் டிகிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதன் மூலமாக இந்த அரசுக்கு எதிராக ஏதேனும் ஒரு வாக்குமூலத்தை பெற்று அதன் மூலமாக இந்த அரசுக்கு வந்து அவப்பெயரை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோடு தான் இவர்கள் இறங்கி இருக்கிறார். இன்னும் சொல்ல போனா வேற எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னொரு விஷயம் வந்து இது மதுவிலக்கு. இப்ப மதுன்னும் போது பொதுவாக ஒரு பொது புத்தியில எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா அரசுக்கு எதிராக தான் பேசுவாங்க. உண்மையிலே வெளியில குடி உள்ள குடிக்கிறவங்க கூட வெளியில வந்து இந்த tasmac விஷயத்துல அரசுக்கு எதிராக பேசி தான் வந்து நியாயஸ்தன் என்று சொல்வதை போல நடந்து கொள்வதை நாம் பார்க்கிறோம். அப்ப மீண்டும் மீண்டும் அவர்கள் சொல்லுகிற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, திமுக ஆட்சிக்கு வந்துட்டா வந்து மதுக்கடையெல்லாம் அடைச்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க, ஆனா இவங்களே இப்படி முறைகேடுகள்லாம் ஈடுபடுறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அதையும் வந்து அமைச்சர் நேற்றைய தினம் மிக தெளிவாக சொன்னார். இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக பூரண மதுவிலக்கை தன்னுடைய வாக்குறுதியாக கொடுத்துச்சு. ஆனா பதினாறில் திமுக தோற்றுவிட்டது. இன்னும் சொல்ல போனா திமுகவுடைய தோல்விக்கு அதுவும் ஒரு காரணம். வெவ்வேறு காரணிகள் சொல்லப்பட்டாலும் கூட, மக்கள் நல கூட்டணி இல்ல வேறு வேறு காரணங்கள் எல்லாம் சொல்லப்பட்டாலும் கூட, ரெண்டாயிரத்தி பதினாறில் திராவிட முன்னேற்ற கழகம் வெறும் இருபது சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் வித்தியாசத்துல ஆட்சி இழக்குது. தொண்ணூத்தி எட்டு இடத்தை வென்று வெல்கிறது, நூத்தி பதினெட்டு இடத்த ஆட்சி. ஆனால் அதற்கு வந்து நிறைய இடங்கள்ல வந்து குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் நிறைய தொகுதிகளை இழக்குது. இதற்கு வந்து இதுவும் ஒரு காரணம். அடுத்த முறை என்ன சொல்றாங்கன்னா, அப்ப இது மக்களுடைய மனமாற்றத்துல தான் ஏற்படுத்த முடியும், இதை நம்ம ஒரு கட்டாயமா ஏற்படுத்த முடியாது என்கிற ஒரு கருத்து வந்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் திராவிட முன்னேற்ற கழகம் பூரண மதுவிலக்கெல்லாம் சொல்லல. ஆட்சிக்கு வந்த பிறகு படிப்படியாக கடைகளை குறைப்போம்னு மட்டும்தான் சொல்லுச்சு. அதை வந்து செயல்படுத்தி இருக்கிறது. இன்றைக்கு பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அறுநூத்தி மூன்று கடைகள், அதாவது ஐநூறு கடைகளை குறைப்போம்னு தான் சொன்னாங்க. படிப்படியாக ஒரு ஐநூறு கடையை குறைப்போம் அப்படின்னு. ஆனால் ஐநூறு கடைகளை குறைத்தது மாத்திரம் இல்லாமல் எங்கெல்லாம் பொதுமக்களுக்கு பிரச்சனையாக கடைகள் இருக்கிறது, இப்போ உதாரணத்துக்கு பள்ளிக்கு அருகில் இருக்கிறது, கல்லூரிகளுக்கு அது அருகில் இருக்கு, ஏதாவது ஒரு வழிபாட்டு தலங்களுக்கு அருகில் இருக்கிறது என்று அந்தந்த பகுதி பொதுமக்களிடமிருந்து ஆட்சேபனை வந்தால் அதன் அடிப்படையில் ஒரு நூத்தி மூன்று கடைகள், ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு அறுநூத்தி மூன்று கடைகளை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக ஆட்சி வந்த பிறகு குறைத்திருக்கிறது. அப்போ இதையெல்லாம் பேசாம இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏதோ இந்த ஆட்சி வந்துருச்சு, இவங்க வந்து முத மதுவிலக்குன்னு சொல்லி ஜெயிச்சு வந்தாங்க, அதை வந்து செய்யல இப்படி பொதுவாக மக்களை வந்து இந்த அரசுக்கு எதிராக திருப்புகிற விதமாக இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வழக்கம் போல தன்னை நோக்கி வருகிற அனைத்து கணைகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் சட்ட ரீதியாக எதிர்கொள்ளும். அந்த வகையில் வந்து இதற்கும் வந்து முறையாக சரியான ஒரு நடவடிக்கையாக இன்றைக்கு நீதிமன்றத்தை அணுகி இருக்கிறார்கள். உயர் நீதிமன்றம் வந்து ஒரு நல்ல தீர்வை தரும் என்று நம்புகிறேன்.
நிச்சயமாக அந்த tasmac விவகாரத்துல இடி வந்து ரைடு பண்ணதுக்கு எதிராக டாஸ்மாக்கும் சரி, தமிழ்நாடு அரசும் சரி, உயர்நீதிமன்றத்துல என்ன மாதிரியான மனுக்கள் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க, அந்த மனுக்கள் இருக்கக்கூடிய கூறப்பட்டுள்ள அந்த தகவல்கள் என்ன, அதே போல இந்த இடி ஏன் இன்னும் இசிஐஆர் காப்பியை கொடுக்காம வச்சிருக்கிறாங்க உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை நேயர்களுக்கு விளங்கும்படி கூறுனீங்க. இந்த பேட்டியின் மூலமாகவே ஓவராலா ஒரு முடிவுக்கு நேயர்களுக்கு வர முடியும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நிகழ்ச்சி கலந்தமைக்கு ரொம்ப நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.